தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். IT wing செயலாளர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தில் திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள், சாதி கட்சியை சார்ந்தவர்கள், லெட்டர்பேடு கட்சியை சார்ந்தவர்கள் சாறை சாறையாக இணைந்து வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழகம் நாளுக்கு நாள் வலுவாகி வருகிறது. அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத கட்சியாக மாறியுள்ளது. சி ஓட்டர் கருத்து கணிப்பில் 18% வாக்குகளை பெற்று முதலமைச்சர் வேட்பாளராக இரண்டாவது இடத்தில் விஜய் உள்ளார். இந்த சூழ்நிலையில் IT wing செயலாளர் ஒருவர், பிரபல கட்சியின் IT wing செயலாளர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். ஆம், ஆம் ஆத்மி கட்சியின் IT wing செயலாளர் தேவகுமார் சற்று முன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். இவர் கடலூர் மண்டல தலைவராகவும் இருந்தார். புஸ்ஸி ஆனந்தை சந்தித்து தன்னை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்து கொண்டார். கடலூரில் உள்ள தன்னுடைய மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வரும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கு 25% கட்டண சலுகை அளிப்பதாக அறிவித்துள்ளார். மேலும் கடலூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இலவச மருத்துவ முகாம்கள் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆம் ஆத்மி கட்சியின் IT wing செயலாளர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தது திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.